எளியவன், அவன் தன்னைத்தானே பூ மாதிரி மாத்திக்கிறான், அவன் ஏழை பண்ண போறானேங்கிறதுக்காக. அதனால ஒரு சுலபமா தூக்கினான்னு அனுபவிக்கிறா. அப்படிப்பட்டு அந்த இளைய பெருமாளை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் எழுந்துட்டார். ராவணனுக்கு இன்னும் கோபம் ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுது. அதனால என்ன பண்ணா, குரங்குகள்லாம் ஆக்ரோஷமாக தாக்கினான். குரங்குகள்லாம் கூட்டங்கள்லாம் ஆக்ரோஷமாக தாக்கினான். குரங்குகள்லாம் வானராதிகள்லாம் போய் ராமன் இடத்துல போய் எங்களால் அடி தாங்க முடியல, ரொம்ப கண்ணாபண்ணான்னு அடிக்கிறான், அப்படி யுத்தம் பண்ணுறான்னு அவ பிரார்த்திக்க உடனே ராமபிரான் பார்த்தார், இனிமே நம்ம பேசாமல் இருக்கக்கூடாது, அதனால் நாமே இதில் இவனை வந்து ஒழிக்க வேண்டியதுதான், யுத்தத்துக்கு இறங்க வேண்டியதான்னு ராமபிரான் புறப்படுறார். அப்போ ஆஞ்சநேயன் பிரார்த்திக்கிறார், சுவாமி தேவரீர் வந்து எப்படி கருடன் மேலே கருடாரூடனா விஷ்ணு மாதிரி இருந்து இந்த யுத்தத்தை பண்ணணும், ராவணனை அழிக்கணும், நான் வந்து தேவரீருக்கு வாகனமாக இருக்கேன், என்னுடைய தோளில் இருந்து கருடாரூடனா எப்படி விஷ்ணு மாதிரி எப்படி நீர் எல்லாரையும் ஜெயிச்சுன்னு வரீரோ அந்த மாதிரி இந்த ராவணனோட யுத்தம் பண்ணணும்னு பிரார்த்திச்சுக்கிறாராம். அதனால குனிஞ்சி முதுக காமிக்கிறார், கையை கூப்புறார். உடனே பெருமாள் ராமபிரான் அந்த ஆஞ்சநேயருடையதான முதுகுல ஏறி பிரதம யுத்தம் நடக்கிறது. ராமன் நிறைய அஸ்திரங்கள் வீசுறார். ஆனால் இந்த ராவணன் என்ன பண்றான், கோழத்தனமா என்ன பண்றான், ராமன் மேல அஸ்திரம் வீசாம ஆஞ்சநேயன் தூக்கின்னு இருக்காரு, அவருடைய முகத்துல போய் அடிக்கிறான், மார்லிய முகத்திலையும். ராமன் மேல அஸ்திரம் இது பண்றதுக்கு அவனுக்கு திராணி இல்லை. அதனால இந்த அனுமான் மேல போய் அடிக்கிறான். அதனால ராமபிரான் வந்து அஸ்திரம் நானும் போடுறேன் அவனும் போடுறான். ராமன் யோஜனை பண்றார், நான் போடுற அஸ்திரமெல்லாம் அவனிடத்துல போறதா இல்லையான்னு சொல்லி தடுக்கிறான். ஏதோ அஸ்திரத்தை போட்டு அவன் போட்ட அஸ்திரத்தை நான் தடுக்கவே இல்லையா, என்கிட்ட வரவே இல்லையே, அவன் அஸ்திரம் என்கிட்ட என்னை நோக்கி வரலையே அப்படின்னு குனிஞ்சு பார்க்கிறார். பார்த்தா ஆஞ்சநேயன் திருவடின்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயன் இடத்துல முகமெல்லாம் ரத்த விழாதான் இருக்கு, ரத்தமாக கொட்டுறது, அம்புப்பட்ட இடமெல்லாம் அப்படியே ரத்தமாக கொட்டுறது. உடனே அதை பார்த்த உடனே பெருமாளுக்கு கோபம் தாங்க முடியல. தனக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டாலும் பெருமாள் பொறுத்துப்பான், ஆனால் அடியார்களுக்கு ஒரு வருத்தம் அப்படின்னா கஷ்டம்னா பெருமாள் பொறுத்துக்கவே மாட்டாராம். அதனால தான் அவர் ஆண்டாள் கேட்குறா, நீங்கள் இவ்வளவு நோன்பு பண்ணுறீங்களே, ஆண்டாள் இடத்துல ஆண்டாள் தோழிகள் கேட்குறா, நீங்கள் இவ்வளவு நோன்பு பண்ண போகிற, 30 நாள் நோன்பு நோக்க போகிறேன்னு சொல்கிறீங்களே, கிருஷ்ண பரமாத்மா அந்த கிருஷ்ணன் வருவானா, நமக்கு கிடைக்குமா, அவன் இறங்குவானா? நோன்புங்கிறது பெரிய யாகம் பண்ணுற மாதிரி காரியமாச்சே, இது நிர்விக்னமாக நடக்கணுமே, இது நியாயமா, இது பண்ண முடியுமா அப்படின்ன உடனே அவ எந்த பெருமான்னு சொல்கிறையோ அந்த அவர் வந்து நம்மளை காப்பாற்றுவாரான்னு கேட்குறா. அப்போ ஆண்டாள் சொல்கிறா, பெருமாளுக்கு தனக்கு கஷ்டம் வந்தால் கூட பொறுத்துப்பான், அடியார்கள் விஷயத்தில் கஷ்டம்னா அவன் பொறுத்துக்க மாட்டான். நாம் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னா ஓடி வந்துடுவான். ஏன்னா ராமாயணத்தில் எடுத்துக்கோ, ராமனுக்கு வந்து முடிசூட்டுறது நின்று போயிடுது, ஆனால் அதுக்காக கவலைப்படலையே. அதே சமயத்தில் அவன் வனாந்திரத்துக்கு வந்து சுக்ரீவனுக்கு முடிசூட்டி வச்சான். சமுத்திரக்கரையில் விபீஷனுக்கு இந்தா லங்காபுரி ராஜ்யம்னு பட்டாபிஷேகம் செய்து வச்சான். அதனால தன்னத்தே அவள சரணாகதி பண்ணவா சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சான். அங்கதனை யுவராஜ பட்டாபிஷேகம் செய்து வச்சான் சக்கரவர்த்தி திருமகன். தனக்கு இல்லாத போனாலும் தன்னை சேர்ந்த அடியவர்களை கைவிட மாட்டான் அப்படின்னு ஆண்டாள் சொன்னாலும். அதனால அடியார்களுக்கு ஒரு துன்பம்னா பெருமாள் தாங்க மாட்டார். ராமபிரான் கீழே பார்க்கிறார். பார்த்தா ஆஞ்சநேயன் தூக்கிட்டு இருக்காரு. அவருடைய முகத்திலே ரத்தம் விளாரா ஓடுறது, அப்படியே கொட்டுறது அம்புப்பட்ட இடத்துல. உடனே அது வால்மீகி அனுபவிக்கிறார். அத்தராமோ மகா தேஜா ராவணேன கிருதவ்ரணமோ திருஷ்ட்வா பிளவகசார்தூலம் கோபஸ்ய வசமேயிவான். அத்த ராஜா மகா தேஜா, மகா தேஜஸ்வியான அவருடைய ஆஞ்சநேயருடையதான முகத்தில் இந்த தேஜஸ்வியான ராமபிரான் அப்படி குடிஞ்சு பார்த்த உடனே ராவணேன கிருதவ்ரணம், ராவணனால அடிக்கப்பட்டதான பானத்தை அடிக்கப்பட்டதான ஒரு ரத்தம் கொட்ட பார்த்த உடனே அவருக்கு மனசே சரியில்லையா. திருஷ்டுவா பிளவக சார்தூலம் கோபஸ்ய வசமே இவான். உடனே கோபம் வந்துடுத்து. கோபத்தை வரவழைச்சிட்டார். பெருமாளுக்கு வராது, தானா வராது, அவரே வரவழைச்சிப்பார். வரவழைச்சுட்டு என்ன பண்ணினார் அப்படிங்கிறத ஆண்டாள் அனுபவிக்கிறார். ஆண்டாள் ஒரு பாசுரத்தில் கனைத்திளம் கட்டேருமை கன்று கிறங்கி நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் அப்படின்னு அந்த பாசம் சொல்லும் பொழுது சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, இது ஒரு லைன் தான் நமக்கு வேண்டியது. சினத்தினால்னா கோபத்தினால ராவணனை அடிச்சார், தென்னிலங்கை கோமானை செற்றார். வால்மீகி அப்படி சொல்லலையே. வால்மீகி வந்து அஸ்திரத்தால் அடித்தார், இந்த பிரம்மாஸ்திரத்தால் அடித்து வதம் பண்ணினான்னு வால்மீகி சொல்றார். ஆண்டாள் என்ன சொன்னார்னா சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்றேன்னு ஆண்டாள் சொல்லியிருக்காளே, கோபத்தினால ஒழிச்சா ராவணனை ராமபிரான் அப்படின்னு சொல்லியிருக்காளே எப்படின்னா அதுதான் இந்த இடம். அதுக்கு உதாரணம் தான் எங்கள் குருநாதர் இந்த இடத்த சொல்லுவார். அதை தன்னுடைய அடியார்களுக்கு கூடியதான கஷ்டத்தை பார்த்த உடனே பெருமாள் பக்த வத்சலனாச்சே, அதனால என்ன பண்ணினாராம், அது வரைக்கும் பேசாம இருந்தாராம். அங்கே இது எழுதுறா, அது தனக்கு அம்பு வரும் பொழுதெல்லாம் பேசாம இருந்தாராம். பானம் வந்து எய்தும் போதெல்லாம் பேசாம இருந்தாராம். அதே சமயத்துல தன்னுடைய பாகவதன் தன்னுடைய அடியாருக்கு வந்த உடனே கிளம்பிட்டாராம். தம்மேல் அம்பு எய்த பொழுது ஆறி இருந்த பெருமாள் திருவடி மேல் பட்டதும் சீறி பாய்ந்தாரிரே அப்படின்னு வியாக்கியானம். தன் மேல அம்பு பட்ட போது பேசாம இருந்தார். அடியவர் மேல அம்பு பட்ட உடனே பெருமாள் சீறி பாய்ந்தாராம். உடனே கோபம் வந்துதான். கோபஸ்ய வசமே இவான், கோபத்தை வந்தது, இனிமே நான் அவனை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு ராமபிரான் கோபத்தோட கூட அவன் அப்ப போட்ட அஸ்திரம், விசேஷமான அஸ்திரத்தை போட்டு அவருடைய தேரை தூள் தூளா பண்ணியாச்சு. அவருடைய கொடியை இருக்கிற இடம் தெரியாத பண்ணியாச்சு. குதிரைகள்லாம் எங்க போச்சுன்னு தெரியாது. அந்த கொடை, அவனுக்கு ஒரு கொடை வெண்கொற்ற கொடை மாதிரி இருக்குமே, அந்த கொடையெல்லாம் எல்லாம்.